நம்ம இந்தியாவோட அடையாளமே, தனி சிறப்பே பல மொழிகளை பேசக்கூடிய மக்கள், பல இனங்களை சார்ந்த மக்கள், பல மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள், பல கலாச்சாரத்தை கொண்ட மக்கள் எல்லாரும் ஒன்றா ஒற்றுமையாக ஒரு தாய் பிள்ளைகளாக சகோதர சகோதரிகளாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரே நாடு நம்ம இந்தியா தான்னு நம்ம சின்ன வயசு ஸ்கூல் புக்கில் படிக்கும் போதே ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். ஒரு தோட்டம் இருக்குது, அதில் ரோஜா, மல்லிகை, அரும்பு, செம்பருத்தி அப்படின்னு வேறு வேறு பூக்கள் வேறு வேறு கலரில் வேறு வேறு வாசனையோடு இருக்கும்போது அந்த தோட்டமே பார்க்க அழகாக இருக்கும். அந்த அழகான தோட்டம் தான் நம்ம இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாம் விரும்பக்கூடிய இந்தியா. ஒரே யூனிஃபார்மாக ஆரஞ்சு கலரில் கனகாம்பரமாவோ ஒரே மஞ்சள் கலரில் சாமந்தியாவோ இருந்தால் பார்க்க நல்லாவா இருக்கும்? இந்த ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம்லாம் அந்த லிஸ்ட்டில் வரக்கூடியது. நம்மளுடைய இந்தியாவுடைய அழகே இந்த பன்முகத்தன்மை தான். எல்லா மொழிகளும் காக்கப்படணும், எல்லா மொழிகளுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கிடைக்கணும், எல்லா மதங்களும் மதிக்கப்படணும், எல்லா மாநிலங்களும் ஒரே கண்ணோட்டத்தோட ஓரவஞ்சனை இல்லாமல் பார்க்கப்படணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதல்வர்கள் யாரோட இடையூறும் இல்லாமல் தன்னிச்சை அதிகாரத்தோடு செயல்படணும், மாநில உரிமைகள் நிலைநாட்டப்படணும். இந்தியாவுடைய பன்முகத்தன்மையையும் அதோட அடையாளத்தையும் காக்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம்.